எல்லாம் குவாலிட்டி குவாலிட்டி வாங்க. குவாலிட்டி நிரூபிக்கவே மாட்டாங்க, நான் நிரூபிச்சு காமிக்கிறேங்க. பாம்பே டையிங் காட்டன் கிளாத்ல இந்த வண்டி கட்டி இழுப்பா, துணி கிளிதான் என்னங்கிறத பாத்துருவான். இழுங்குப்பா, ஸ்டார்ட் பண்ணி இழுங்குப்பா வண்டியை. கிளிதானே பாத்துருவான். நல்லா வேகமா போ. போயிட்டு போயிட்டு அங்கிருந்து இழுத்துட்டு வந்தோம். இங்க பாருங்க, துணி பாரு, ஒயிட்டா இருக்கிறதுல ஏதாச்சும் கிழிஞ்சிருக்குதான்னு கூட நல்லா தெரியும். எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு பாருங்க. இந்த பாம்பே டையிங் துணியில தான் நாம வந்து சுத்தமான இலவ மஞ்சில மெத்த போட்டு தரோம். எல்லாரும் இலவ மஞ்சி இலவ மஞ்சின்னு தான் சொல்றாங்க. மேல போடக்கூடிய துணி தரமானதா இருக்கணும் இல்லைங்க. இது மாதிரி தரமான துணியில வாங்குனீங்கன்னா தான் உங்களுக்கு லாங் லைஃப் வருங்க. தமிழர் திருநாளுக்காக வேண்டி நாம வந்து ஒரு மிகப்பெரிய ஆஃபர் கொடுக்க போறோம். என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தா, நாம கொடுக்கக்கூடியது ஒரு பெட்டு வாங்கினா ஒரு பெட்டு ஃப்ரீங்க. நீங்க சிங்கிள் பெட்டு வாங்கினாலும் ஒரு ரெண்டு அடி ரோலிங் பெட்டு ஃப்ரீ, நாலு அடி பெட்டு வாங்கினீங்கனாலும் ஒரு ரோலிங் பெட்டு ஃப்ரீ. இது மாதிரி ஒரு மெத்தை வாங்கினா ஒரு மெத்தை ஃப்ரீ. இந்த ஆஃபரை வந்து பார்த்தோம்னா வருடத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் நாம கொடுப்போம். இப்போ அந்த ஆஃபரை நாம கொடுத்துருக்குறோம். பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை மட்டுமே இந்த ஆஃபருங்க. இந்த ஆஃபரை வந்து நாம் பொங்கலை வச்சு நாம் கொடுத்துட்ருக்குறோம். இந்த ஆஃபரை யாரும் தவற விட வேண்டாங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. நாம் கொடுக்கக்கூடியது சிங்கிள் காட்டு பெட்டுங்க. ஹெவி டைப்பில் பெட்டு கொடுப்போம். இந்த பெட்டு ஒரு தலகாணி கவர் விரிப்பு வந்துருங்க. அது கூட இது மாதிரி ட்ராவல் பெட்டு ரெண்டு அடி ட்ராவல் பெட்டு ஒன்று வந்துருங்க. இதோட விலை வந்து பார்த்தோம்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தாங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்கலாங்க. நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தோம்னா டபுள் காட்டுங்க. இந்த டபுள் கட் வந்து நாலுக்கு ஆறைகள்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேர் கம்பல் டவுலாக படுத்தக்கூடிய பெட்டுங்க. இந்த பெட்டு கூட பார்த்தோம்னா ரெண்டு தலகாணி, பெட் கவர், தலகாணி கவர், பெட் ஸ்ப்ரெட் இதெல்லாம் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி ரெண்டு அடி ட்ராவல் பெட்டு ஒன்று வந்துருங்க. இதோட விலை வந்து பார்த்தோம்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவாங்க. இதுக்கு அடுத்த மாடலாக பார்த்தோம்னாங்க குயின் சைஸுங்க. இந்த குயின் சைஸ் பெட்டு வந்து பார்த்தோம்னா பதினோராயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்க. இந்த பெட்டு கூட பார்த்தோம்னா மூணு தலகாணி, பெட் கவர், தலகாணி கவர், பெட் ஸ்ப்ரெட்டும் வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் மூணுக்கு ஆறு ட்ராவல் பெட்டுங்க. ஒருத்தர் கம்பல் டவுலாக இதை போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ட்ராவல் பெட்டு ஃப்ரீயாக வந்துருங்க. இதோட விலை வந்து பதினொன்று ஐநூறுங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம கம்பெனியில் தயாரிக்கிறது வந்து பார்த்தோம்னா ப்ரெக்னன்சி பில்லோ. இந்த பில்லோ வந்து இலவ மஞ்சில் யாருமே தயார் பண்ணி கொடுக்கறதில்ல. நம்ம எஸ்கேவி இலவமஞ்சி கம்பெனியில் வந்து தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த பெட்டு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க தாராளமாக பயன்படுத்தலாங்க. இந்த பில்லோவை நீங்கள் கொஞ்ச நாள் நீங்கள் பயன்படுத்திட்டு அடுத்ததாக வந்து இந்த பில்லோ உங்களுக்கு தேவையில்லைன்னா இதை நாலு கட்டாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய தலையாணியாகவும் பயன்படுத்திக்கலாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க, நீங்கள் எப்படி இதை வந்து வாங்குறது அப்படின்னு நினைக்கிறீங்களா? எதுவும் பண்ண வேணாம். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய எங்கள் கம்பெனியோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், உங்கள் வீடு தேடி வந்துடுங்க. இந்த ஆஃபர் வருடம் ஒரு முறை மட்டுமே கொடுப்போங்க. நாம் பொங்கலை வச்சு நாம் இந்த ஆஃபர் கொடுத்துட்ருக்குறோம். பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை மட்டுமே இந்த ஆஃபருங்க. இந்த ஆஃபரை வந்து நாம் பொங்கலை வச்சு நாம் கொடுத்துட்ருக்குறோம். இந்த ஆஃபரை யாரும் தவற விட வேண்டாங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. நன்றிங்க.